வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது இளநீர். இயற்கை வழங்கிய அற்புதமான கொடை இளநீர் என்று கூறலாம். உலகம் முழுவதும், அதாவது அன்று முதல் இன்று வரை ரசாயனம் இல்லாத இயற்கை உணவாக இருப்பது இளநீர். இளநீர் தாகத்தை தணித்து உடலுக்கு புதுவித புத்துணர்ச்சி அளிக்கிறது. இளநீரில் பொட்டாசியம், சோடியம், கால்சியம், பாஸ்பரஸ், கந்தகம் போன்ற தாதுக்களும் ஏ, சி, கே உள்ளிட்ட வைட்டமின் அதிகமாக இருக்கிறது. இளநீர் உங்கள் உடலில் உள்ள பிஹெச், அதாவது நம்ம உடலில் வந்து தேவையற்ற கார உணவுகள் எல்லாம் சாப்பிடும்பொழுது என்ன ஆகுன்னா உடலில் கரெக்டான பிஹெச் லெவல் இருக்காது. சரி செய்வதற்கு இந்த இளநீரை பருகி வந்தால் பிஹெச் லெவல் வந்து சமமாக இருக்கிறது மற்றும் அமிலத்தன்மை மற்றும் நெஞ்செரிச்சலுக்கு உதவுகிறது. இந்த இளநீர் அருந்துவதால் நெஞ்செரிச்சல் சரி செய்யப்படுகிறது. இளநீரில் அமினோ அமிலங்கள், என்சைம்கள், நார் சத்துக்கள், வைட்டமின் சி மற்றும் பொட்டாசியம் போன்ற கனிமங்கள் அதிக அளவு இருப்பதால் வயிற்றுப்போக்கினால் ஏற்படும் எலக்ட்ரோலைட் குறைபாட்டை நீக்க உதவும். இளநீரில் குறைந்த அளவே கொழுப்பு இருக்கின்றது. எனவே இதனை குடிக்கும்போது வயிறு நிறைந்து விடும். இதனால் அதிகம் தேவையில்லாத உணவுகளை எடுத்துக்கொள்வது தவிர்க்கப்பட்டு உடல் எடையை குறைக்க உதவுகிறது. சர்க்கரை நோயாளிகளுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் இளநீரில் அதிகமாக உள்ளது. இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுப்பாட்டில் வைக்க இது உதவுகிறது. உடல் வறட்சி பிரச்சனைக்கு இளநீரை நரம்பின் வழியாக உடலுக்குள் செலுத்தலாம். எந்த மருத்துவ வசதியும் இல்லாத இடங்களில் வசிக்கும் நோயாளிகளுக்கு இப்பிரச்சனை ஏற்பட்டால் தற்காலிகமாக இந்த முறையை பயன்படுத்தலாம். இளநீரில் பலமான அளவு பொட்டாசியம் இருப்பதால் அது கூடுதல் இரத்த அழுத்தம் மற்றும் வாதத்திற்கு நல்ல மருந்தாகும். பொட்டாசியம் மற்றும் மெக்கான் மெக்னீசியம் போன்ற கனிமங்கள் இளநீரில் அதிகம் இருப்பதால் சிறுநீரகத்தில் கற்கள் வளர்வதை தடுக்கிறது. பருக்கள், புள்ளிகள், சுருக்கங்கள் மற்றும் படை ஏற்பட்ட சருமங்களில் இரவில் இளநீரை தடவி காலையில் நன்கு கழுவ வேண்டும். அப்படி தொடர்ந்து நாம் அதை செய்து வந்தால் பருக்களில் உள்ள புள்ளிகள், சுருக்கங்கள் மற்றும் சருமங்களில் ஏற்படும் படை மற்றும் சிரங்கு இதெல்லாம் வராமல் தடுக்கிறது. இன்று இளநீரின் பயன்கள் பற்றி தெரிந்து கொண்டோம். நன்றி.